எனக்கு வர்ற கோவத்துக்கு அந்த ஆப்ப தலையனை ஓட விட்டு உதைக்கணும் போல இருக்கு. வா மூஞ்சிக்காக தான் பார்த்துட்டு சும்மா இருந்தேன். இல்லன்னா அந்த பண்ணு வாயின ஓங்கி ஒரு குத்து குத்தி ஜாம் எல்லாம் வெளில எடுத்திருப்பேன்.
டேய், அப்படிலாம் மரியாதை இல்லாம பேசாதடா.
அந்த ஆள் மட்டும் மரியாதையா பேசினானா? கெட் அவுட் மட்டும் தான் சொல்லல.
சொன்னாரே, நீ கவனிக்கலையா? வெளியே போனா இங்கிலீஷ்ல அதுதான் அர்த்தம்.
என்னடி நக்கலா? உனக்காக நான் இங்க எரிமலையா கொந்தளிக்கிறேன், அந்த எரிமலையே எள்ளி நகையாறியா?
தப்பு என் பேர்ல தான். உன்னை கூட்டிட்டு போறதா இருந்தா நான் முன்னாடியே அவர்கிட்ட சொல்லிருக்கணும்.
பெரிய சத்தியம் காம்ப்ளெக்ஸ் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு போனோம்.
இப்ப நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற?
இந்த ஏபிசிடிலாம் நீ வேற யார்கிட்டயும் படிக்க முடியாதா?
ABCD யார்கிட்ட வேணாலும் படிக்கலாம். இது PhD, நான் அவர்கிட்ட தான் படிச்சாகணும்.
அந்த ஆள் மூஞ்ச பத்தியா? ப்ரொஃபசர் மாதிரியா இருக்கிறான், இஞ்சி தின்ன ஏதோ மாதிரி.
டேய், இன்னொரு தடவை சார பத்தி தப்பா பேசுன எனக்கு கெட்ட கோவம் வரும்.
இன்னொரு வாட்டி நீ அந்த ஆளை சப்போர்ட் பண்ணி பேசின நான் டென்ஷன் ஆயிடுவேன். நிஜமாவே உன் மேல அன்பும் பாசமும் உள்ள வாத்தியாரா இருந்தா உனக்கு கல்யாணம் சந்தோஷப்பட்டிருக்கணும். இந்த ஆள் ஏன் டென்ஷன் ஆகிறான்? பொறாம புடிச்சவன்.
என்னதான் சொல்ற நீ?
எனக்கு இன்னைக்கு எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா? சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் கிட்ட போய் திட்டு வாங்க வேண்டியதா போச்சு. சரவணெல்லாம் கவரிமான் மாதிரி ஒரு முடி விழுந்தாலும் உசுர விட்டுருவான். சின்ன அவமானத்தை கூட என்னால தாங்கிக்க முடியாது மீனாட்சி, தாங்க முடியாது.
ஆனா பெரிய அவமானத்தெல்லாம் அசால்ட்டா தாங்கிப்பல்ல. நீ கவரிமான் இல்லடா, கவரிங் மான். அண்ணா உன்னை எத்தனை வாட்டி அவமானப்படுத்திருக்கு, அப்பெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி தொடச்சு போட்டுட்டு எனக்கே அல்வா குடுக்கறியா?
உங்க அண்ணன் என் மச்சான் இன்னைக்கு அடிச்சு நாளைக்கு சேர்ந்துப்போம். இந்த ஆள் யார் என்ன தப்பா பேசுறதுக்கு? ஊ சொல்லு, இப்பவே போய் அந்த பண்ணு வாயின பஞ்சர் ஆகிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு ஆர்ப்பரிக்கிற? அடங்கு. வயசானவரு திருப்பி அடிக்க மாட்டாருங்கிற தைரியத்துல தானே அவரை போய் அடிக்கிற அடிக்கிறேன்னு சீன் போடுற.
என்னடி சேம் சைட் கோல் போடுற?
அவர் கோவப்பட்டாருன்னா அதுக்கு பின்னாடி நியாயமான ஒரு காரணம் இருக்கும். நான் நாளைக்கு சார் கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன். என்ன பாக்குற?
நான் ரொம்ப கோவமா இருக்கிறேன்.
அதுக்கு
இதே மூட்ல நான் போனா யாருக்கு என்ன ஆகும்னு உத்தரவாதம் கிடையாது.
ஐயோ பயமா இருக்கே. இப்ப என்ன செய்யணும் சரவணா?
ஒன்னும் செய்யவானா, சும்மா இன்ஃபர்மேஷனுக்காக சொல்றேன்.
ஓ அப்படியா?
என்ன நோப்புடியா
நிஜமாவே கோவமா இருக்கியா?
பார்த்தா தெரியல. என்ன பண்ண போற?
இல்ல, கோவத்தை குறைக்கலாமேன்னு.
எப்படி குறைப்ப?